ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாய் தந்திருக்கிறார். இந்த நாளில் நம்ம பிரயோஜனப்படுத்த வேண்டிய வார்த்தைகள். ஹல்லேலூயா. நம்ம பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், அவங்கள பகைக்கக்கூடாது. அதாவது அதற்கு 1 யோவான் 2வது அதிகாரம் 9வது வசனம், இது வரைக்கும் இருளில் இருக்கிறான் சகோதரன் பகைக்கிறவன், பார்த்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 யோவான் 2வது அதிகாரம் 11வது வசனம், இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். அதே அதிகாரம்தான் 1 யோவான் 3வது அதிகாரம் 10வது வசனம் 12வது வசனம். ஹல்லேலூயா. தேவனால் உண்டானவன் அல்ல. நீங்கள் அது இந்த வேதங்களை வசனங்களை நான் சொல்லும்போது தயவு செய்து வசனங்களை மார்க் பண்ணுங்க. கர்த்தருக்கு சித்தமானால் அல்ல, உங்களுக்கு சித்தமானால் நீங்கள் அதை ஆராய்ந்து அறிங்க. ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 யோவான் 3வது அதிகாரம் 14வது வசனம், மரணத்தினால் நிலை கொண்டிருக்கிறான். பாருங்க, ஒவ்வொரு வசனங்களும் நம்ம ஆழமாக தியானிக்க தியானிக்க அதன் உள்ளர்த்தங்கள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். 1 யோவான் 3வது அதிகாரம் 15வது வசனம், மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். இப்படிப்பட்ட சிந்தனைகள், இப்படிப்பட்ட மன விருப்பங்கள், இப்படிப்பட்ட உலகத்தின் பாதையில் மாயையெல்லாம் சந்திக்கும் போது இப்படிப்பட்ட மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான் பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 யோவான் 3வது அதிகாரம் 17வது வசனம், அவனுக்குள் தேவ அன்பு நிலைத்திருக்காது. எல்லாம் சகோதரனை பார்க்கும்போது, அதாவது ஏசப்பா இருதயத்தை பார்க்குறாரு, அவர் முகத்தை பார்க்கல. ஆனால் உலகமும் முகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பார்க்குது, உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறதில்ல. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம தான் செல்ஃபு சுயமாக சுய பரிசோதனை பார்க்கணும், நம்ம எப்படி இருக்கிறோம். அது அடுத்த வசனம் 1 யோவான் 4:20, அவன் ஒரு பொய்யனாக இருக்கிறான். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட மன பக்குவத்தில் மன ரீதியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்கும். வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 யோவான் 4:20, அதே வசனம்தான். ஹல்லேலூயா.
தான் அதை தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அதாவது தன் நேரே காணுகிற சகோதரன்ட்ட அன்பு கூறுகிறது சில காரியங்கள் தேவையில்லாமல் இருக்கும்போது தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? அடுத்தது பார்த்திங்கன்னா யாக்கோபு 4வது அதிகாரம் 11வது வசனம், நியாய பிரமாணத்தை குற்றப்படுத்துகிறான். பைபிளில் பழைய ஏற்பாட்டு வேதங்கள் எல்லாமே நியாயப்பிரமாணம். பாருங்க, நியாயப்பிரமாணத்தையே குற்றப்படுத்துகிறான். பாருங்க, தாவீது ராஜா இத்தனை பொண்டாட்டி வச்சுருக்கான், அவன் இப்படி வச்சுருக்கான், அவன் இந்த மாதிரிப்பட்ட வியாக்கியானங்களே தவிர வேதத்தை ஆராய்ந்து பார்த்து தன்னை சுய பரிசோதனை செய்கிறதுக்கு யாருமே விரும்பலை. ஏன்னா மாயை துன்மார்க்கமான ஜீவிதத்தில் நல்ல பெனிஃபிஷரிஸ், அதாவது பயனாளியே கொடுத்துருக்கிறார் அந்த அளவுக்கு. ஹல்லேலூயா. அடுத்தது மத்தேயு 5வது அதிகாரம் 22வது வசனம், எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். பாடுங்க, கடைசியில் அவனுக்கு ஜட்ஜ்மெண்டன் என்ன? எரி நரகத்துக்கு ஏதுவாயிருக்கிறான். பாருங்க, இன்னைக்கு குறிப்பான காரியம், காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும்? நம்ம வீட்டு சுற்றி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாருக்கிட்டையும் நம்ம அன்பாக சில காரியங்களை நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது தான் ஹல்லேலூயா இந்த காணாத தேவனிடத்தில் நம்ம அன்பு கூற முடியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைய நாளை எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் திகழட்டும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு எல்லாரும் ரெடியாயிருங்க. ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை செய்கிறதற்கு வெட்கப்படாதீங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.